பாண்டிய நாட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வைகுண்டத்தில் உள்ள ஆறாவது கைலாசநாதர் கோயில் இந்து கடவுளான சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இக்கோயில் பிரம்மாவின் பேரனும் அகத்திய முனிவரின் சீடருமான உரோமச மகரிஷியால் கட்டப்பட்டது. இது நவகைலாய கோயில்களில் சனி ஸ்தலமாகும். இந்த கோயில் 3 பிரகாரங்களை கொண்டுள்ளது. சிவன் கைலாசநாதராகவும் அவரது துணைவியார் பார்வதி சிவகாமியாகவும் வணங்கப்படுகிறார்கள். இந்த கோயில் முதலில் மதுரை பகுதியை ஆண்ட பாண்டிய மன்னர் சந்திரகுல பாண்டியனால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. அவர் கோயிலின் மைய கோயிலையும் விமானத்தையும் கட்டினார். மதுரை நாயக்கர் வம்சத்தின் ஆட்சியரான வீரப்ப நாயக்கர் யாகசாலை, துவஜஸ்தம்பம் அதாவது கொடிக்கம்பம் மற்றும் சந்தன சபாபதி மண்டபத்தையும் கட்டினார். இதில் கொடிமரமானது கன்னியாகுமரி பகவதியம்மன் திருத்தலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதாகும். தெற்கு சுவர்களில் வடக்கு நோக்கிய 63 நாயன்மார்களின் சிலைகளும் எதிர்ப்பக்கத்தில் குருவின் செல்வாக்கிற்கு உதவும் தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கியும் இருக்கின்றார். கன்னி விநாயகர் தென்மேற்கிலும் உள்பிரகாரத்தின் மேற்கில் பஞ்சலிங்கத்தின் சிலையும் இதற்கடுத்து வடமேற்கிலே சிவசுப்பிரமணியர் சிலையும் வடக்கே சண்டிகேஸ்வரர் சிலையும் அதனைத் தொடர்ந்து அம்பாளின் மண்டபமும் உள்ளது. நள்ளிரவில் 7 தேவ கன்னிகள் இங்கு தேவியை வழிபடுவதாக நம்பப்படுகிறது. அல்கோவின் கிழக்கே சற்று தொலைவில் சந்திரன், சூரியன் மற்றும் அதிகார நந்தி சிலைகளும் உள்ளன. இவையெல்லாம் அன்றைய சிற்பிகளின் கைவண்ணத்தை பறைசாற்றுகிறது. ஸ்ரீ வைகுண்டத்தில் உள்ள கைலாசநாதர் கோயில் மிகவும் தனித்துவமான அம்சங்களை உள்ளடக்கியது. இங்குள்ள இறைவனின் சிலை மனித கைகள் குறுக்கீடு இல்லாமல் தானாகவே வெளிப்பட்டதாகும். கைலாயத்தின் 9 கோயில்களில் சுயம்புலிங்கங்கள் பாபநாசம் மற்றும் ஸ்ரீ வைகுண்டத்திலே மட்டுமே காணப்படுகின்றது. மேலும் இந்த கோயிலில் நீண்ட காலத்திற்கு முன்பு இங்கு ஒரு தனித்துவமான சடங்கு நடைமுறையிலும் இருந்திருக்கிறது. அதாவது அக்கனி புத்திரர் மற்றும் வீரபுத்திரர் என்ற 2 தேவதைகள் இந்த கோயிலுக்கு காவலர்களாக பணியாற்றினர். பண்டைய காலங்களிலே பூசாரிகள் இரவில் கோயில் வாயில்களெல்லாம் பூட்டி கொண்டு சாவியை அவர்களிடத்திலே ஒப்படைப்பார்கள். அதேபோல் மறுநாள் அவர்கள் இருவர்களிடமிருந்து சாவியை பெற்று கோயிலை திறந்தனர். மேலும் இந்து நம்பிக்கையின்படி அஷ்டமத்தில் சனி மற்றும் ஏழரை நாட்டு சனி காலம் பெறும் சோதனைகள் மற்றும் துயரங்களின் காலங்கள். சனி பகவானின் செல்வாக்கின் கீழ் தங்கள் ராசிகள் நேரடியாக இணைந்திருக்கும் போது மக்கள் மிகவும் பயப்படுவதற்கு இதுவே காரணம். அவர்கள் ஒரு நபரின் வாழ்க்கையை 19 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார் மற்றும் உள் அமைதியினையே அளவினை தீர்மானிக்கிறார்கள். சனி பகவான் அமைதியான காற்றாகவோ அல்லது அழிவுகரமான சூறாவளியாகவோ தனது செல்வாக்கை செலுத்துவதாக நம்பப்படுகிறது. சனியின் ஆதிக்க சக்தி ஒருவரை வளமான கோடீஸ்வரராகவோ அல்லது பணமில்லாத ஏழையாகவோ மாற்றும். சனி பகவானின் எதிர்மறை சக்தியிலிருந்து தப்பிக்க இந்த ஆறாவது நவகைலாய கோவிலை நாம் வழிபட வேண்டும்.